கோதுமை தோசைன்னு சொன்னாலே வேண்டான்னு ஓடுற பசங்களுக்கு இது போல் கோதுமை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் கோதுமை தோசை சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவை பயன்படுத்தி ஏகப்பட்ட டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கோதுமை தோசையை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பொருளை வச்சு அதில் அளந்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. ரவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கப் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது கோதுமை மாவு ஒரு கப்பு, ரவை ஒரு கப்பு, ஈக்குவல் குவான்டிட்டியில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து ஒரு கால் கப்புக்கு கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக 1.5 கப் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு எதில் அளந்தீங்களோ அந்த கப்பை யூஸ் பண்ணி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. புதுசாக சமைக்கிறவங்கெல்லாம் தண்ணி வந்து எடுத்ததுமே மொத்தத்தையும் சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கோதுமை மாவு கரைக்கிறது ரொம்ப கஷ்டம், கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த அரிசி மாவு, ரவை, கோதுமை மாவு இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ரவை வந்து மசிஞ்சிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், கட்டி இல்லாமல். இந்த அளவுக்கு நீங்களும் கரைச்சிக்கோங்க. இப்போ கரைச்சி விட்டதுக்கப்புறம் இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. 15லேருந்து 20 நிமிஷம் ஊற வைங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக ஊற வைக்க வேணாம். இப்போ இது ஊறுற டைமுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகிடக்கூடாது. லோ ஹீட்டில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இஞ்சி கொஞ்சம், பூண்டு 2 பல் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துடாதீங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து பெரிய பல்லுன்றதுனால 2 சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 3 அல்லது 4 சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் 2, காஞ்ச மிளகாய் 4 சேர்த்துருக்கேன். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம். இப்போ பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை இந்த ஸ்டேஜில் சேர்த்து வறுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே லோ ஹீட்டில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து எந்த காரணத்தை கொண்டும் கருகிடக்கூடாது, நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரணும். இப்போ பாருங்கள், பருப்பு இந்த பக்குவத்துக்கு வதங்கினா போதும். இதுக்கு மேலே நீங்கள் வதக்குனீங்கன்னா பருப்பு கருகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதை சேர்த்ததுக்கப்புறம் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே சைஸில் 2 தக்காளி பழம்.
தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சின்னதாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துற வேணாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வந்து ரொம்ப அதிக நேரம் வதங்கிடக்கூடாது. ஜஸ்ட்டு குக்கானால் மட்டும் போதும், அந்த வெந்தால் மட்டும் போதும். ரொம்ப வதங்கி கலர்லாம் மாற தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷத்துக்கு வதக்குங்க போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. டேஸ்ட் அப்போ நல்லா கிடைக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். திக்னஸ் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. தண்ணியாக வேணும்னாலும் வச்சுக்கோங்க, திக்காக வேணும்னாலும் வச்சுக்கோங்க. நான் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சட்னி வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சட்னி தாளிக்கும் போது கடுகு வந்து எந்த காரணத்தை கொண்டு கருக விட்டுறாதீங்க. கருக விட்டு நீங்கள் சட்னி தாளிச்சிங்கன்னா சட்னியோட டேஸ்ட்டே மாறிக்கும், கசப்பு தன்மை ஆகிடும். அதனால் கடுகை வந்து கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், முன்னாடி விட நல்லா திக்காயிட்டிருக்கு. ஏன்னா ரவை ஊறிடுச்சு இல்லையா, அதனால் நல்லா திக்காயிருக்கு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க. இதை விட நீங்கள் மாவு திக்காக கரைச்சிங்க அப்படின்னா அதை அடை தோசை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ரொம்ப தண்ணியாக வச்சுருக்கிறதுனால இது வந்து தோசையாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் 2. இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், சில்லி ஃப்ளேக்ஸ் இது மட்டும்தான் காரம். அதனால் பச்சை மிளகாய் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஒரு கைப்பிடி நிறையா சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை வந்து 3-4 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் வந்து 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தோசை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் வறுத்த வேர்க்கடலை ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. வேர்க்கடலை வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பேக்கிங் சோடாலாம் சேர்க்க தேவையில்லை. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். துருவன கேரட், துருவன உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ் இது போல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தோசையாக ரெடி பண்ண போகிறதுனால தண்ணியாக கரைச்சிருக்கேன். நீங்கள் இதே அடை தோசை மாதிரி ரெடி பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்க, அவ்வளோதான் வித்தியாசம். திக்காக கரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அடை தோசை மாதிரி கிடைக்கும், சூப்பராக இருக்கும் அதுவும் டேஸ்ட்டு. அதே போல் இதில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கோங்க. தோசைக்கல்ல எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா 2 குழிக்கரண்டி நிறையா மாவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம், அந்த இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே ஈக்குவலாக நமக்கு கரண்டியில் வரும். இல்லைன்னா வெறும் மாவு மட்டும்தான் வரும். அதனால் நல்லா கலந்து விட்டு நீங்கள் தோசைக்கல்ல மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை நல்லா மெலிசாக திரட்டி விட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ திருப்பி விட்டு இன்னொரு சைடு நல்லா குக் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வரணும். அதே போல் நல்லா உள்ளாரெல்லாம் பர்ஃபெக்டாக வெந்து வரணும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி கூட நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தோசைக்கு நீங்கள் எந்த சைட் டிஷ் ரெடி பண்ண போகிறீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு, நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த தோசையை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கட்டாயமாக உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபிஸ் வந்து ஃப்ரீ டைமில் போய்ட்டு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபியோட பொருட்களையும் அதோட அளவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய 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 ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.